நீங்களே சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு.
ஆமாம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் வந்துட்டு இது மாதிரி ஏதாவது வருதான்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அப்பெல்லாம் பயப்படாதீங்க, வராது, சென்சஸில் வராது, பாப்புலேஷன் அளவில் வராது, வந்தால் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் எங்களுக்கு தெரியும், ப்ரோரேட்டா சிஸ்டமில் தான் வரப்போகுது, கவலைப்படாதீங்கன்னு ஒரு உள்துறை அமைச்சரும் மோடியும் சொல்லிட்டாங்க. மோடியும் உள்துறை அமைச்சரும் சொல்லலை வச்சுங்களேன், சார் அவங்கள சொல்ல சொல்லுங்க சார் அப்படின்னுங்க இதே டோனில்.
நான் சொல்ல மாட்டேன்.
சார் அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க, இருங்க அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க.
இன்னொரு இன்னொரு துணை கேள்வி ஒன்று கேட்டுறேன். இந்த ப்ரோரேட்டா சிஸ்டம்ல சீட்டுகள் எண்ணிக்கை குறையுதா கூடுதா?
Seven point one two percentage கூடும் தமிழ்நாட்டுக்கு, முப்பத்தொம்போதுன்றது அறுபது ஆகும்.
அறுபது ஆகுன்றீங்க. மற்ற
அறுபது எப்படி ஆகும்னா எட்நூத்தி நாற்பத்தெட்டுன்னு எனக்கு தெரியல, யாரோ ஒரு திமுக எம்பி வந்து எண்ணிருக்காரு சீட்டை. என்ன இந்த இந்த பார்லிமெண்ட்ல எட்நூத்தி நாற்பத்தெட்டு சீட் இருக்கு, அப்போ எட்நூத்தி நாற்பத்தெட்டு கொண்டு போய் கொண்டாட போறாங்களான்னு எனக்கு இன்னொரு ஆச்சரியம். யாராவது ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது நாலு பெட்ரூம் வந்து வச்சுங்களேன், இவருக்கு ரெண்டு குழந்தை தானே, இன்னும் ரெண்டு குழந்தை பெத்துக்க போறாருன்னு வாங்க பொழுது ரெண்டு பெட்ரூம் தானே இருக்கணும். ஏன் எட்நூத்தி நாற்பத்தெட்டு சீட்டு போட்டா அதை எண்ணிட்டு எட்நூத்தி நாற்பத்தெட்டு சீட்டுன்னு ஒருத்தர் சொல்றாரு திமுக. நாங்க சொல்ல எட்நூத்தி நாற்பத்தெட்டுனாலும் செவன் பாயிண்ட் ஒன் டூ, எழுநூறுனாலும் seven point one two, six ஹண்ட்ரட்னாலும் seven point one two, கண்டிப்பாக குறையாது ஏறுன்ட்டாங்க. இதில் என்ன ஜோக்குன்னா, ஸ்டாலின் அவர்கள் நேற்று போட்ட தீர்மானத்தில் கொடுத்துருக்காரு. மூன்றாவது தீர்மானம் படிச்சு பாருங்க. இது முதல் தீர்மானம், மாற்றம் எதுவும் இருக்கக்கூடாது, அப்படியே கண்டினியூ ஆகும். ஒன்று. ரெண்டாவது, எந்த காரணத்துக்கு கொண்டு பாப்புலேஷன் வரக்கூடாது, பாப்புலேஷன் ஒரு கைட்டியே வரக்கூடாது, ரைட்டு. மூன்றாவது, இது ரெண்டும் ஒத்து வரவில்லை என்றால் ப்ரோரேட்டா சிஸ்டத்தில் செவன் பாயிண்ட் ஒன் டூ பர்சன்டேஜில் இருக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு எப்படி சிரிக்காம ப- படிக்கிறது? இதுதானே ம- மோ- மோடி அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க. அது முடிச்சிட்டாங்களே, அப்பயே ப்ரோரேட்டா முடிச்சிட்டாங்க. நீங்க என்ன சொல்லணும்? ரெண்டு பேரும் சொன்ன வாக்குறுதி ஏற்றுக்கொள்கிறோம், இதில் மாறுபாடு இருந்தா நாங்கள் ரோட்டுக்கு வந்து போராடுவோம்னு சொல்ல வேண்டியதானே. எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம்?